வணக்கம். ஊட்டச்சத்து உணவு மற்றும் பாரம்பரிய உணவுகளை அன்றாட உணவில் சேர்த்துக் கொள்வதன் அவசியம் குறித்த விழிப்புணர்வு பேரணியில் அங்கன்வாடி பணியாளர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்ட ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டத்தின் கீழ் பெண் குழந்தைகள், வளர் இளம் பெண்கள், கர்ப்பிணிகள், குழந்தை வளர்ப்பு குறித்து விழிப்புணர்வு நிகழ்ச்சியாக ஊட்டச்சத்து இருவார விழா கொண்டாடப்படுகிறது. இதன் மூலம் சிறுதானிய உணவு முறையில் குழந்தைகளுக்கான ஊட்டச்சத்தை மேம்படுத்துவதற்கான விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படுகிறது. வீட்டுத் தோட்டம், அங்கன்வாடி மையங்களில் தோட்டம் அமைப்பது, சிறுதானிய உணவு கண்காட்சி, வளரிளம் பெண்களுக்கான உணவு முறைகள், இரத்த சோகை பாதிப்புகளில் இருப்பவர்களுக்கு சிறுதானிய உணவு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துதல், ஊராட்சிகளில் அங்கன்வாடி பணியாளர்கள் வீடு வீடாக சென்று விழிப்புணர்வு செய்வது உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கு ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டத்தின் சார்பில் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதன் ஒரு பகுதியாக ஊட்டச்சத்து குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் தொடங்கிய விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் ஆனிமேரி ஸ்வர்ணா தொடங்கி வைத்தார். பேரணியில் ஊட்டச்சத்து உணவு முறைகள், இரத்த சோகை தடுப்பதற்கான வழிமுறைகள், வீட்டு தோட்டம் அமைப்பதன் அவசியம் உள்ளிட்ட பல்வேறு விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தியவாறு அங்கன்வாடி பணியாளர்கள் பேரணியாக சென்றனர். மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் தொடங்கிய பேரணி ஜெயங்கொண்டம் சாலை உழவர் சந்தை வழியாக பேருந்து நிலையத்தில் முடிவடைந்தது. பேரணியில் ஐநூறுக்கும் மேற்பட்ட அங்கன்வாடி பணியாளர்கள் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.